ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆருத்ரா தரிசனம் 2025 மார்கழி திருவாதிரை விரதத்தை பற்றி சிறப்புகள், விரதம் இருக்கும் முறையும் பலன்களும். ஆருத்ரா தரிசனம் என்பது இறைவன் எவ்வளவு எளிமையானவர் தெரியுமா? பக்தர்களுக்காக எந்த அளவிற்கு இறங்கி வந்து அருள் செய்யக்கூடியவர் சிவபெருமான் என்பதை உணர்த்தும் விரத நாளாக மார்கழி திருவாதிரை தினம் உள்ளது. இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நமக்கும் அவரது அருள் கிடைக்கும் என்பது முழுமையான நம்பிக்கை. மார்கழி திருவாதிரை என்பது நடராஜர் வழிபாட்டுக்குரிய நாளாகும். இந்த நாளில் சிவனை மனதார நினைத்து வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி திருவாதிரை சிறப்புகள். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படும் விரதம் ஆகும். இந்த நாளில் ஆடல் அரசனான நடராஜ பெருமானின் தரிசனத்தையும் அருளையும் பெற வேண்டிய அற்புதமான நாள் என்பதால் இதற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். சிவபெருமானின் நடராஜ ரூபத்திற்கு வருடத்திற்கு 5 முறை மட்டுமே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அவற்றில் மகா அபிஷேகம் என சொல்லக்கூடியது மார்கழி மாத திருவாதிரையில் நடைபெறும் அபிஷேகம்தான். சேந்தனார் என்ற பக்தனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த தன் அடையாளமாக கொண்டாடப்படும் திருநாளே இந்த ஆருத்ரா தரிசனம் திருநாள். மார்கழி திருவாதிரையில் என்ன செய்யலாம்? ஆருத்ரா தரிசனம் எனப்படும் மார்கழி திருவாதிரை நாளில் நாமும் ஈசனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருக்கும் முறை ஏற்படுத்தப்பட்டது. அதேபோல் பெண்கள் தங்களின் கணவர் நலமுடன் இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருப்பதும் வழக்கமாக உள்ளது. இந்த நாளில் பெண்கள் தாலி சரடு மாற்றி கொண்டு மாங்கல்ய நோன்பு நோற்பதும் வழக்கமாக உள்ளது. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசன திருநாள் இந்த ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அதாவது நாளைக்கு ஜனவரி 12ஆம் தேதி காலை 11:47 மணிக்கு துவங்கி ஜனவரி 13ஆம் தேதி காலை 11:23 மணி வரை திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது.
திருவாதிரை விரத முறை. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் காலை நேரத்தில் என்று திருவாதிரை நட்சத்திரம் உள்ளதோ அந்த நாளில் தான் அபிஷேகம் நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் தான் மகா அபிஷேகம் நடத்தப்பட்டு ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். திருவாதிரை விரதத்தை இரண்டு விதமாக கடைபிடிப்பது வழக்கம். ஒன்று, திருவாதிரை நட்சத்திரம் துவங்கியதில் இருந்து விரதம் இருந்து நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்வது. மற்றொன்று, நடராஜருக்கு அபிஷேகம் ஆன பிறகு அன்று முழுவதும் விரதம் இருந்து மாலையில் பௌர்ணமி திதியில் விரதத்தை நிறைவு செய்வது. இதில் யாருக்கு எந்த முறை வழக்கமோ அல்லது சௌகரியமோ அந்த முறைப்படி விரதம் இருக்கலாம். விரத வழிமுறைகள். திருவாதிரைவிரதம் இருப்பவர்கள் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து வீட்டில் எண்ணெய், சீயக்காய் ஆகியவற்றை பெரியவர்கள் கைகளால் வைத்துவிட சொல்லி குளிக்க வேண்டும். மஞ்சள் தேய்த்து குளிக்கும் வழக்கம் இல்லாதவர்களும் அன்று கண்டிப்பாக மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து காலையிலே சிவபெருமானுக்கு களி படைத்து குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சிவபெருமானையும் வழிபட்டு குடும்பத்தில் உள்ள அனைவரின் நலனுக்காகவும் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கவும் வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு முடிந்தவர்கள் உபவாசமாக இருந்தும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்து கொண்டால் விரதம் இருக்கலாம். சிவனுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம். திருவாதிரை அன்று காலையிலே தாலி சரடு மாற்றிக்கொள்பவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். சமீபத்தில் தான் தாலி சரடு மாற்றினோம் என்பவர்கள் மஞ்சள் நூல் மட்டும் வைத்து வழிபட்டு அன்று மட்டும் அதை அணிந்து கொள்ளலாம். அதைப்போல் திருவாதிரை விரதம் அன்று காலையிலேயே அதிரசத்திற்கு மாவு சேர்த்து வைத்துவிட வேண்டும். மாலையில் 21 அதிரசம், 21 வடை, 21 சுய்யம் ஆகியவற்றுடன் 21 வகையான காய்கறிகளால் செய்யப்பட்ட உணவுகள் சமைத்து இறைவனுக்கு படைத்து வழிபட்டு கணவர் சாப்பிட்ட பிறகு, பெண்கள் சாப்பிட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். 21 என்ற எண்ணிக்கையில் செய்ய முடியாதவர்கள் தங்களால் முடிந்த எண்ணிக்கையில் செய்து படைத்து வழிபடலாம். மார்கழி திருவாதிரை விரத பலன்கள். மார்கழி திருவாதிரை அன்று யார் ஒருவர் மனமுருகி சிவபெருமானை வழிபட்டு விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமானின் அருளுடன் அம்பிகையின் பரிபூரண அருளும் கிடைக்கும். அனைத்து விதமான நலன்களும் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் கிடைத்து திருமணம் போன்ற தடைகள் நீங்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். பிரிந்து இருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவா.
வாழ்க வளமுடன்.